இங்கு பிறந்த நாள் பொதுக்கூட்டத்துக்கு வருகை தந்துள்ள எங்கள் அன்பு சொந்தங்கள் அனைவரையும் வருக என வருக வருக என வரவேற்று மற்றும் இந்த பொதுக்கூட்டத்தை சிறப்பாக ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கும் ஈரோடு மாவட்ட கழகத்தை வாழ்த்தியும் தற்போது பிறந்தநாள் பொதுக்கூட்ட விழா சிறப்பாக நடைபெற இருக்கு. இப்போ அதை தொடர்ந்து நமக்கு வந்து சிறப்பு அழைப்பாளராக இங்கே வந்துட்டு நிறையா சமுதாய தலைவர் எல்லாருமே வந்திருக்காங்க. அவங்களுக்கு முதற்கண் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிட்டு இப்போ தலைவரை பற்றி சில வார்த்தைகளும் நம்மளோட செயல்பாட்டை பற்றி சில வார்த்தைகளும் பேசுறதுக்கு இந்த இடத்துல வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் நான் முதற்கண் நன்றியை தெரிவிச்சுக்கிட்டு, அதாவது நம்ம வந்துட்டு பிறந்த நாள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா முத நாள் நைட்டு 12 மணிலேருந்து தான் வாழ்த்து சொல்ல ஆரம்பிப்பாங்க. ஆனால் ஒருத்தருக்கு மட்டும்தான் ஒரு 20 நாளாக வாழ்த்து சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம தலைவருக்கு தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதாவது நேற்று முந்தா நேற்றுலேருந்துலாம் நம்ம பசங்க தூங்கவே இல்லைன்னு நினைக்கிறேன். ஃபேஸ்புக், வாட்ஸ்அப்பு, ட்விட்டரு எல்லாத்துலேயுமே நம்ம காலையில் எந்திரிச்சு பார்த்தோம் அப்படின்னா ஒரு மணி நேரத்துக்கு நம்ம ஸ்க்ரோல் பண்ணுறது எல்லாமே பார்த்தீங்கன்னா தலைவரோட வாழ்த்து செய்தியாக தான் இருந்தது. அந்த இடத்துக்கு வர்றதுக்கு அவர் ஒன்றும் சாதாரணமாக வந்துடல. அதாவது அவரோட 18வது வயசுலேருந்து நம்ம சமுதாயத்துக்காக போராடி தான் அந்த இடத்துக்கு வந்திருக்காரு. நம்ம 18வது வயசில் அவர் நம்ம கவுண்டர் ஐயாவோட சங்கத்தில் நம்ம கொடுமுடி ஒன்றிய செயலாளராக பதவியில் இருந்தார். அடுத்தது மாவட்ட பொறுப்பாளராக இருந்தார். அடுத்தது மாநில பொறுப்பாளராக இருந்தார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 15 வருஷம் இந்த இடத்துக்கு வந்து உட்கார்றதுக்கு ஒருத்தர் வந்து எவ்வளோ கஷ்டப்படணுங்கிறதுக்கு, ஒரு தலைவர் ஆகணுங்கிறதுக்கு இதெல்லாம் நமக்கு பெரிய உதாரணம். அதாவது 15 வருஷம் அவர் இந்த இடத்துக்கு வர்றதுக்கு எவ்வளோ போராட்டம், எத்தனை வந்துட்டு பொய் வழக்குகள், எத்தனை வந்து உயிருக்கு அச்சுறுத்தல், தூக்கத்தை விட்டு குடும்பத்தை விட்டு அவரோட இளமை காலத்தவே வந்துட்டு நம்ம சமுதாயத்துக்காக தொலைச்சி, அதாவது இப்போ ஒரு 15 வருஷம், அதை விட ஒரு 35 வயசு ஆகிறதுக்குள்ளவே ஒரு 5 மாநில மாநாடை நடத்தி இந்த இடத்துக்கு வர்றதுக்கு அவருக்கு இவ்வளோ பெரிய அரும்பாடுபட்டு தான் இந்த இடத்துக்கு வந்திருக்காங்க. ஆனால் ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா, அதாவது சட்டை எடுத்து கொடுத்தா போதும், கார் வாங்கி கொடுத்தா போதும், அதான் கார் வாங்கி கொடுத்தேன்னு சொன்னால் போதும், செல்ஃபோன் வாங்கி கொடுக்குறோன்னு சொன்னால் போதும், அந்த இடம் வந்துட்டு ஈஸியாக நமக்கு கிடச்சிடுன்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்படி நினைக்கிறவங்களாம் தலைவரான்னு கேட்டிங்கன்னா, அதாவது மூணாந்தர தொழில் பண்ணுறவங்க தான் அந்த மாதிரிலாம் பேச முடியும், அந்த மாதிரி பேச முடியும், அந்த மாதிரி நடந்துக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே ஒருத்தர் வந்துட்டு புதுசாக ஒருத்தர் இப்போ வந்திருக்காரு. எப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த சீமான் இருப்பார்ல, சீமான் வந்துட்டு இந்த ஆமைக்கறி, இந்த இட்லியில் கறி இருக்கும்பாரு, இந்த தோசையில் ஆமையவே அவிச்சிருக்கும்பாங்க. அவருக்கே டஃப்பு கொடுக்குற அளவுக்கு இப்போ நம்ம சமுதாயத்தில் ஒருத்தர் வந்துட்டு பேசிக்கிட்டு இருக்காரு. அவரும் அவரை ஒரு பெரிய தலைவர்னு அவரே சொல்லிக்கிறாரு. அவருக்கு ஒரு பட்டம் வேற அவரே கொடுத்துக்கிறாரு. அதாவது இப்போ ரீசெண்டாக ஒரு ஃபங்க்ஷன் ஒன்று பண்ணியிருக்காங்க. அதில் சொல்லியிருக்காரு, அதாவது நம்ம சமுதாயத்தை சேர்ந்தவங்க வந்துட்டு அவரோட நிகழ்ச்சிக்கு வரணுமா, ஆனால் வந்துட்டு நிகழ்ச்சியில் வந்துட்டு நம்மளோட சமுதாயத்தை துண்டை பயன்படுத்தக்கூடாதான், சமுதாய பாடலை பயன்படுத்தக்கூடாதான், இதெல்லாம் பயன்படுத்தாமல் வந்துட்டு அவரோட நிகழ்ச்சிக்கு வரணும் அப்படின்னு சொல்லி சொல்லி ஒரு ஆடியோ போட்டிருந்தா அதை நம்ம பசங்க எடுத்து சோசியல் மீடியாவில் போட்டிருந்தாங்க. அதை பார்த்தோம். பார்த்துட்டு அது என்ன செய்தின்னு சொல்லி விசாரித்தோம் அப்படின்னா, அவங்க ஒரு கொடி அறிமுக விழா வைக்கிறாங்களாமா. அந்த கொடி அறிமுக விழாவுக்கு போகிறதுக்கு நம்மளோட சமுதாயத்தோட பெண்கள் தான் வந்துட்டு அதிகப்படியாக கூட்டிகிட்டு போகிறாங்க. அதாவது வாகனம் வச்சு ஒரு சில இது பண்ணி கூட்டு போகிறாங்க. கூட்டு போகிற இடத்துல பார்த்தீங்கன்னா நம்மளோட சமுதாயத்தோட கொடியவோ பாடலவோ பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதாவது நமக்கு சமுதாய பற்றுங்கிறது வந்துட்டு எப்பயுமே நம்மக்கிட்ட இருக்கும், சரிங்களா? அந்த சமுதாய பற்றுங்கிறத யாரும் யாருனாலையும் மாற்றிட முடியாது. அதே மாதிரி நம்மளோட அதாவது சமுதாய பற்று நமக்கு இருந்தால் மட்டும்தான் நம்ம அடுத்த ஸ்டேஜுக்கு போக முடியும். அதே மாதிரி மாற்று சமுதாயத்தோட நமக்கு மிகப்பெரிய ஒரு நட்பு இருக்கணும். அந்த நட்போட பயன்தான் நம்ம கட்சி. இப்போ ஒரு சிலர் நான் வந்துட்டு கரூரில் பேனர் போஸ்டர் அடிச்சிருக்கும் போது நிறையா பேர் கேட்டதாக பசங்க சொன்னாங்க. அதாவது யார் இந்த புதுசாக ஒருத்தர் ஃபோட்டோ போட்டிருக்கீங்க, அவர் என்ன சமுதாயம், நம்ம இதில் போட்டிருக்கீங்க அப்படின்னு. நம்ம புதிய திராவிட கட்சியோட மாநில அமைப்பு செயலாளராக இருக்கார், திருப்பூர் மாவட்ட கழக செயலாளராக இருக்கார். அவரோட செயல்பாடு சிறப்பாக இருக்குது. அண்ணன் தான் இமானுவேல் நாடார். அதாவது நம்ம சமுதாயத்தோட பற்று அவருக்கும் அவர் சமுதாயத்தோட பற்று இருக்கும், அதே மாதிரி நமக்கும் நம்ம சமுதாயத்தோட பற்று இருக்கும். ஆனால் கட்சின்னு வந்தால் கொங்கு மண்டலத்தில் பிரதிநிதித்துவமே கிடைக்காம இருக்க அனைத்து சமுதாயத்துக்கும் போராடுற ஒரே தலைவராக தான் நம்ம தலைவர் KS Rajgounder இந்த இடத்துல உட்காந்துருக்காரு. அதுக்கோசரம் தான் நம்ம ஜாதி சங்கத்திலேருந்து ஒரு கட்சியாக மாறி கொங்கு மண்டலத்தில் யாருக்கெல்லாம் வந்துட்டு ஒரு அரசியல் பிரதிநிதித்துவம் கிடைக்காம இருக்கோ, வஞ்சிக்கப்படுறாங்களோ, அவங்களுக்கோசரம் நம்ம உருவாக்கப்பட்ட கட்சி தான் புதிய திராவிட கழகம். அதனால இப்போ அவங்க நாடார் சமுதாயத்தோட அவர் அண்ணனார், நமக்கு தம்பியா மாமனா மச்சானா நம்ம கூட இருந்தாலும் அவருக்கு அவரோட சமுதாய பற்று இருக்கும், நமக்கு நம்ம சமுதாய பற்று இருக்கும். இதெல்லாம் வந்துட்டு கொச்சப்படுத்துகிற விதமாக அதெல்லாம் பயன்படுத்தாதேன்னு ஒரு சிலர் சொல்லிட்டு அலையிறீங்க. இதெல்லாம் தயவு செய்து நிறுத்திக்கோங்க.
சரிங்களா? இதெல்லாம் தயவு செய்து நிறுத்திக்கோங்க. இந்த மாதிரி கீழ்த்தரமான வேலையெல்லாம் இனிமேல் செய்யாதீங்க. இங்கே வந்திருக்கக்கூடிய நமது அருமை சொந்தங்கள் வள்ளிக்கும்மி குழுவினருக்கும் மற்றும் சலங்கையாட்ட குழுவினருக்கும் இங்கே வருகை தந்த அனைவருக்கும் வணக்கத்தையும் நன்றியும் தெரிவிச்சுக்கிட்டு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
மிகச் சீரும் சிறப்பு.